Hello world for ever. மனித உடம்புல ஜாயின்ட்ஸ், அதாவது மூட்டுகள் இருக்கு பார்த்தீங்களா? எலும்புகள் எந்த அளவுக்கு மனித உடம்புல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உரு ஒரு உறுப்போ, அதே போல மூட்டுகளும் ஜாயின்ட்ஸும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன். ஸோ இது வந்து நம்ம மூட்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில மட்டும்தான் பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பட் நம்மளுடைய மண்டை ஓட்டுலையும் ஒரு மூட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். எத்தனை வகையான மூட்டு இருக்கு, ஸோ அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, I am Pandi Pandi statement. மூன்று வகையான, அதாவது அந்த மூட்டுகள் இருக்கக்கூடிய அமைவிடத்தை பொறுத்து மூன்று வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து நாரிலை நாரிணைப்பு மூட்டு, செகண்ட் பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மூட்டு, மூணாவது வந்து சைனோவியல் மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து அதில் நிரப்பப்பட்டிருக்கும் அந்த சைனோவியல் மூட்டு. இப்போ நம்ம கை காலில் மேக்ஸிமம் தோள்பட்டையில் எல்லாம் இருக்கிறது எல்லாமே சைனோவியல் மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தான் சினோவியல் மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நாரிணைப்பு மூட்டு அப்படிங்கிறது நம்ம மண்டை ஓட்டில் கிரேனியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மூட்டு தான். பட் இது வந்து அசையாது. மூட்டோடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலும்புகளுடைய இயக்கத்திற்கு இல்லை நம்மளுடைய மூவ்மெண்ட்டுக்கு இந்த மூட்டுகள் வந்து ரொம்ப பெரிதும் வந்து உதவும் இந்த ஜாயின்ட்ஸுங்கிறது. ஸோ அது போக நம்மளுடைய மசில்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸ், அந்த இயக்கத்துக்கும் வந்து இந்த மூட்டுகள் தான் பயன்படுது. ஸோ இந்த நாரிணைப்பு மூட்டு வந்து மண்டையோட்டில் வந்து கிரேனியல் பகுதியில் வந்து இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மூட்டு, அது வந்து நம்மளுடைய முதுகெலும்பு தொடரில் வந்து முள்ளெலும்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட்டு தான் வந்து இந்த குருத்தெலும்பு மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது சினோவியல் மூட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதான். அதுல நிறைய வகை இருக்கு. நம்ம கை காலில் தோள்பட்டையிலிருந்து இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சினோவியல் டைப்பான அந்த மூட்டு வகை. இப்போ பாத்தீங்கன்னா சினோவியல் டைப்ல வந்து பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்மளுடைய தோள்பட்டை மேற்கை எலும்பு இருக்கு பாத்தீங்களா? ஸோ இங்க உள்ள எலும்பு வந்து பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ முழங்கால் மூட்டை வந்து கீழ் மூட்டு அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுவாங்க. ஸோ அது போல சுழலச்சு மூட்டு அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த சுழலச்சு மூட்டுங்கிறது நம்மளுடைய கழுத்து பகுதி, முதல் கல் இதுல முதல் கழுத்து முள்ளெலும்புகளுக்கும் அச்செலும்புகளுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியை தான் அதை சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேன மூட்டு, நழுவு மூட்டு அது சொல்லுவாங்க. நம்ம மணிக்கட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த ஜாயின்ஸை வந்து நழுவு மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சேன மூட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய மணிக்கட்டுக்கும் நம்மளுடைய உள்ளங்கைக்கும் இடைப்பட்ட ஒரு மூட்டை தான் வந்து இந்த சேன மூட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்பான மூ டிஃப்ரெண்ட் டைப்பான ஜாயின்ட்ஸ். ஸோ இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால தான் நம்மளுடைய எலும்புகளோட இயக்கத்திற்கும் நம்மளுடைய தசைகளோட இயக்கத்திற்கும் இந்த மூட்டுகள் வந்து பயன்படுது. ஸோ நம்மளுடைய மண்டை ஓட்டுலையும் வந்து ஒரு மூட்டு இருக்கு, நம்மளுடைய முதுகெலும்பு தொடர்லையும் மூட்டுகள் இருக்கு. அது போல வெளியில நம்மளுடைய கை கால் எல்லா இடத்துலையுமே மூட்டுகள் வந்து இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது என்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.